om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, எத்தனையோ வாய்ப்புகளை உனக்கு கொடுக்கும் போதெல்லாம் நீ தவற விட்டதால தான் இப்போது கடைசியாக உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கலான்னு வந்திருக்கேன். இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் நீயே சற்றும் எதிர்பாராத சந்தோஷத்தை தரக்கூடிய பல நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்தி தரப்போகிறேன். இனி அடுத்தடுத்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உன் வீட்டு கதவை வந்து தட்டப்போகுது. இத்தனை நாட்களாக நீ தவமாய் தவம் இருந்து என்னிடம் வேண்டி கேட்ட வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் உன் கைகளில் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். உன்னுடைய பிரார்த்தனைகளையும் விரதத்தின் முழு பலனையும் நீ அடைவதற்கான நேரம் வந்துருச்சு. நீ எனக்காக ஏற்றி வச்ச ஒவ்வொரு தீபமும், எனக்காக நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்த ஒவ்வொரு நிமிஷமும் இப்போது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய பலனை கொடுக்கும் விதமாக உனக்கான அதிர்ஷ்டமான நாளாக இது இருக்கும் என் செல்வமே. இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகுது. பண வரவு அதிகரிக்கும்படி, மகிழ்ச்சி உன் வீட்டில் பொங்கி வழியும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கையில நீ அடைந்த சில இழப்புகள் உனக்கு வலிமையை கொடுத்திருந்தாலும் பல இழப்புகள் உனக்கு வலியையும் கொடுத்திருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாத்தையுமே உனக்கு வலிமையாக்குவதற்காக மட்டும்தான் நான் கொடுத்தேன். ஆனால் சில விஷயங்கள் மூலமா நீ தைரியமான ஆளாயிட்ட. ஆனால் பல விஷயங்களை யோசிச்சு மனசுல வலியோடும் வேதனையோடும் தானே வாழ்கிறாய். நீ எதை இழந்தாலும் அதை விட பல மடங்கு அதிகமாக நான் உனக்கு திருப்பி கொடுப்பேன்றதை நீ மறந்துட்டியா? கூடிய சீக்கிரம் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலனாக தான் உன் கைகளில் மிக சிறப்பான சந்தோஷத்தை வெற்றிகரமாக ஒப்படைக்க போறேன். கடந்த காலம் உனக்கு கொடுத்த கசப்பான நிகழ்வுகளை மறந்துட்டு அது உனக்கு கற்றுத்தந்த பாடங்களை மனசுல பதிய வச்சுக்கோ. என் நாமத்தை சொல்ல சொல்ல உன் வாழ்வில் கர்மாக்கள் குறைந்து மறைந்து போகும். கூடிய சீக்கிரம் என்னை நம்பி வணங்கியதற்கான முழு பலனையும் நீ அடைவாய். பொறுமை ஒருபோதும் தோப்பதில்லை, பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை என் செல்வமே. அதனால எப்போதும் பொறுமையோட இரு. பொறாமை கொண்ட மனிதர்களை நீ திரும்பி கூட பார்க்க வேணாம். ஏன்னா நீ கொஞ்சம் முன்னேறினாலும் கொஞ்சம் நல்லா வசதி வாய்ப்பா இருந்தாலும் உடனே இந்த உலகம் உன்னை பொறாமை கண்களோடு தான் பார்க்கும். அதனால எந்த நல்ல விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிக்கிட்டே இருக்காத. உன் வாழ்க்கையில நீ உயர்வதை பார்த்து வெற்றி அடைவதை பார்த்து மகிழ்ச்சி கொள்பவர்களை விட பொறாமைப்படுபவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அதனால எந்த நல்ல விஷயமும் நடந்து முடிகிற வரைக்கும் அதை ரகசியமா வச்சுக்கோ. உன்னுடைய செயலும் உன்னுடைய வெற்றியும் உனக்கான முடிவாக வாழ்க்கையை உயர்த்துவேன் செல்வமே. உன்னை ஏளனமாக பேசியவர்கள் முன்னிலையில உன்னை நல்லபடியா நான் உயர்த்தி வாழ வைக்கிறேன். உன் இதய வங்கியில் வைப்பு தொகையாக அன்பை மட்டும் போட்டு வை. அந்த அன்புங்கிற வைப்பு தொகை வட்டி தொகையாக பெருகிக்கிட்டே போய் ஒரு கட்டத்துல உனக்கான வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முகமூடியை போட்டுக்கிட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க.
நிறைய வேஷம் போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்க மனிதர்களின் முகமூடிகள் நிச்சயம் கலைந்து போகும். கலண்டு விழுமளவுக்கு நான் செய்வேன். எப்போதும் அவங்கவங்களுடைய உண்மை முகம்தான் நிலையானது, நிரந்தரமானது. நீ எப்போதும் யார்கிட்டையும் எந்த முகமுடியையும் போட்டு நடிக்காம இயல்பாகவே அன்பும் கருணையும் நல்ல மனசும் உள்ள பிள்ளையாக இரு. நல்ல மனசு உள்ள உன்னுடைய முகம் அனைவரையும் வசீகரிக்கும், கவர்ந்திழுக்கும் என் செல்வமே. உன்னுடைய நல்ல குணத்தை பார்த்தே எல்லாரும் உன்னை தேடி வருவாங்க, ஓடி வருவாங்க. நீ யாருக்கிட்டையும் போய் எனக்கு மரியாதை கொடுங்க, மதிப்பு கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உன்னுடைய ஆழமான செயல்கள் பேசும். ஒரு மனிதனுடைய மதிப்பீடு என்பது அவனுடைய வார்த்தைகள் தானே தவிர, அவனுடைய செயல்கள் தானே தவிர அவனுடைய பேச்சு மட்டுமே அல்ல. பேச்சும் செயல்களும் எல்லாமே ஒன்றா கலந்துதான் ஒரு மனுஷனுக்கு மரியாதை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவனாக, சொன்ன சொல்லை காப்பாற்றும் பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் அதன் மூலமா உன் வாழ்க்கை உயரும் மாறும் என் செல்வமே. நீ எந்த ஒரு சூழல்லையும் நம்பிக்கையை கைவிற்ற வேணாம். இந்த murugan ஏதாவது ஒரு வடிவத்தில் உனக்கு துணையாக நின்று உன்னை பாதுகாப்பேன்னு நம்பு. சில நேரங்கள்ல சில விஷயங்கள் உன் கையை மீறி போவது போல தெரிந்தாலும் நீ நம்பிக்கையோட இருந்தீனா, பொறுமையோட பக்தியோட என்னை வணங்குனீனா, நான் கண்டிப்பா நீ நினைச்சதையெல்லாம் நினைச்சது போலவே உனக்கு முடிச்சு கொடுத்துருவேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் நீ புது மனையில சந்தோஷமா சொந்த வீட்டு கனவை நிறைவேற்றி கொண்டு நிம்மதியா குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழும்படியும் இந்த murugan செய்ய போறேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றிய பிறகு நீ மகிழ்ச்சியாக குடும்பத்தோட திருச்செந்தூருக்கு வந்து என்னை தரிசனம் செய்து எனக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் அழகாக்க மாற்றப் போகிறேன் என் செல்வமே. நீ எவ்வளோ பெரிய ஆளாக ஆனாலும் எனக்கு எப்போதுமே நீ குழந்தைதான். அப்படிப்பட்ட என் குழந்தையான உனக்காக இந்த உலகம் பட்டுக்கம்பளத்தை விரித்து வரவேற்கும் அளவுக்கு உனக்கான வசதி வாய்ப்புகளை நான் தரப்போறேன். இந்த உலகத்தில் நீ யாரையும் மாற்றவோ திருத்தவோ முடியாது. முடிஞ்சா உன்னை மாற்றிக்கோ, உன் வாழ்க்கையை மாற்றிக்கோ. இந்த வாழ்க்கையும் இந்த பிறவியும் நீ நல்லா வாழணுங்கிறதுக்காக தான் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த பிறவியில உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லா சந்தோஷமா ரசிச்சு வாழ ஆரம்பி. இந்த உலகத்துல உள்ள மனிதர்கள் நீ சொல்வதை கேட்கலாட்டியும் அதுக்காக நீ யோசிக்கவோ வருத்தப்படவோ வேணாம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் எந்த உறவாக இருந்தாலும் நல்லா சுதந்திரமா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க விருப்பப்படி தான் வாழணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ யாருக்காவது நல்ல புத்தி சொல்லி திருத்த முடியுமா பாரு.
கண்டிப்பா இல்லை. நீ சொன்னதை யாரு கேட்டாலும் கேட்காட்டியும் நீ மனசு உடைஞ்சு போகாதே. நீ புரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் உன்னை நீ மாற்றிக்கொள்வதும் திருத்திக் கொள்வதும் தான். நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். ஒழுக்கமே உயர்வாக ஐம்புலன்களையும் அடக்கி ஒழுக்கமாக வாழ தயாராகு. நீ எதிர்பார்க்கும் எல்லா செயல்களிலும் நான் உனக்கான வெற்றியை கொடுப்பேன். உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். உனக்குள் குடும்ப ஒற்றுமை பெருகும். உன் குடும்பத்துல மங்களகரமான நல்ல நிகழ்ச்சிகள் நடக்குமேன் செல்வமே. உனக்கு நடக்கவிருந்த காரியங்களில் தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு காரியங்கள் சித்தியாகும்படியும் வெற்றி பெறும்படியும் நான் செய்ய போறேன். இந்த நொடி முதல் கவலைகளை மறந்து என்னோடு வந்து சேரு. உன் குழந்தை வயதிலிருந்தே நீ பல கஷ்டங்களை அனுபவிச்சு தான் கடந்து வந்திருக்க. ஆனால் அந்த குழந்தையா இருக்கும்போது நீ மனசுல எதையும் சுமக்கவில்லை, வருத்தப்படவில்லை. ஆனால் இப்போது வயசு ஆக ஆக உன் வருத்தங்களும் அதிகமாகி விட்டதல்லவா? குழந்தையா இருக்கும்போது உன் மனசு எப்படி துள்ளி திரிஞ்சு உற்சாகமா எந்த கவலையும் இல்லாமல் இருந்ததோ அந்த உள்ளத்தை திரும்ப கொண்டு வா. குழந்தை போல நல்ல மனசோட எந்த கள்ளங்கபடமும் இல்லாம எந்த விஷயத்தையும் தூக்கி சுமக்காம எல்லார்கிட்டையும் அன்பா சிரிச்ச முகத்தோட கருணையாக நடந்துக்கோ என் செல்வமே. அதன் மூலமா இனி வரும் காலங்கள்ல உன் மனசுல அமைதியும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலைச்சிருக்கும். இந்த உலகத்தில் யாருமே முகங்களை பார்த்து பழகுவதில்லை. நல்ல மனசு இருக்கா, நல்ல குணம் இருக்கான்னு பார்த்து யாரும் பழக மாட்டாங்க. அடுத்தவங்க போடுற முகமூடியை நம்பி அவன் நல்லவன், அவன் காசு வச்சிருக்கான், அவங்க நிறைய வச்சிருக்காங்க, வசதியா இருக்காங்க, வாய்ப்பா இருக்காங்க, அவங்க திறமையா இருக்காங்கன்னு அடுத்தவர் போடும் முகமூடியை நம்பிதானே பழகுறாங்க. மனசுக்குள்ள ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியே ஒன்றை பேசி சிரிச்சு நடிக்கக்கூடியவர்களாக இந்த உலகத்து மனிதர்கள் இருந்தாலும் நீ எந்த முகமூடியையும் போட்டுக்கணுன்ற அவசியம் இல்லை. என் செல்ல பிள்ளையான நீ எப்போதும் இயல்பாகவே நல்ல குணங்களோடும் நல்ல பண்புகளோடும் இருக்கணும் என் செல்வமே. நீ எத்தனையோ பேர் மேல இரக்கப்பட்டு பாசம் காட்டி அன்பு காட்டி ஏமாந்து போயிருக்கலாம். ஆனா ஏமாந்து போவியே தவிர ஒருபோதும் நீ தளர்ந்து போக நான் விட்டுற மாட்டேன். நீ மற்றவங்களுக்கு செஞ்ச உதவியும் மற்றவங்க மேல காட்டின அன்பும் பல மடங்கா புண்ணியமாக உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி நான் செய்வேன். உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் உன் வீட்டில் இருக்க பிள்ளைகளையும் உன் வருங்கால சந்ததிகளையும் தலைமுறையுமே கூட நான் காப்பாற்றி அருள் செய்வேனேன் செல்வமே. நீ எந்த அளவுக்கு அமைதியா நிதானமா நடந்துக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை மேம்படும். மற்றவங்க உன்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாலும் நீ எப்போதும் நிதானத்தையும் பொறுமையையும் இழந்து விட வேண்டாம். உண்மையான மரியாதை என்பது உடனுக்குடனே நீ பேசுறதாலையும் சண்டை போடுறதாலையும் எதிர்வினை ஆற்றுவதாலையும் கிடைக்க போறதில்ல.
ஒரு விஷயம் நீ நினைச்சதற்கு மாறா நடக்கும்போது அந்த சூழ்நிலையை நீ எப்படி சமாளிக்கிறாய் என்பதை பொறுத்துதான், அந்த இடத்துல நீ எப்படி பண்போட நடந்துக்கிறங்கிறத பொறுத்து தான் உனக்கு மரியாதை கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நீ அமைதியாக இரு. உன் சார்பில் உனக்காக பதில் பேச இந்த murugan நான் இருக்கேனேன் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கிற நண்பர்களும் உறவினர்களும் இங்கு யாருமே இயந்திரங்கள் அல்ல. எல்லாருமே உணர்ச்சிகளின் வழியாக இயங்கக்கூடிய மனிதர்கள் தான். அதனால எல்லா மனுஷங்களும் நீ நினைக்கிறது போல ஒரே மாதிரி நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. எல்லா மனுஷனுக்குள்ளும் கோபமும் விரக்தியும் பொறாமையும் எரிச்சலும்னு பல உணர்ச்சிகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அதனால யாரையும் நீ முழுசா நம்புவதோ அன்பு காட்டி ஏமாந்து போவதோ அப்புறம் வருத்தப்படுறதோ வேண்டாம். ஒவ்வொருத்தரும் மனசுல ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு வெளியே வேறு விதமாகத்தான் நடிப்பார்கள். நீ செய்ய வேண்டியது என்னன்னா, உன்னுடைய கர்ம வினையையும் கஷ்டத்தையும் யாருக்கிட்டையும் சொல்லாத. அதே போல உன் வாழ்க்கையில நடக்க போற நல்ல விஷயங்களையும் உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளையும் யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். நீ நீயாக எல்லாத்தையும் என்கிட்ட மட்டும் சொல்லிட்டு சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்க்கையை ரசிச்சு வாழ ஆரம்பி. உன் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்து. சுவர் இருந்தால்தானே அதில் அழகான ஓவியத்தை வரைய முடியும். உன் உடம்பு நல்ல ஆரோக்கியமா இருந்தா தானே நீ உனக்கும் உன் குடும்பத்துக்கும் செய்ய வேண்டிய வேலைகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியா செஞ்சு தர முடியும். அதுதான் உனக்கான மிகப்பெரிய பரிசாகவும் இருக்கும். அதனால எப்போதும் மனசை தெம்பா வச்சுக்கிட்டு உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோ. தர்ம காரியங்கள் செஞ்சு நல்ல புண்ணியத்தை சேர்த்து வச்சுக்கோ. அது உனக்கு மட்டும் இல்லாம உனக்கு பின்வரும் சந்ததிகளுக்கும் பாதுகாப்பு அரணாக இருக்கும் என் செல்வமே. ஒவ்வொரு விஷயத்தையும் நல்ல பழக்க வழக்கத்தையும் ஆரம்பத்துல கொஞ்சம் பின்பற்றுவது கஷ்டமாக இருந்தாலும் தொடர்ந்து நீ சின்ன சின்னதா முயற்சி செய்யும் போது அந்த நல்ல பழக்கம் தொடர்ந்து உனக்கு நல்ல வழக்கமாகவே மாறி உனக்கான முன்னேற்றத்தையும் கொடுத்துவிடும். தொடர் முயற்சிகளை செய்யும் என் அன்பு பிள்ளையான உனக்கு எப்போதும் நான் துணையாக இருப்பேன். உன்னால செய்ய முடிஞ்ச எல்லா காரியங்களையும் சிறப்போட செய்ய ஆரம்பி. உன்னுடைய நல்ல பழக்க வழக்கங்களுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். கேட்டவர்களுக்கு கேட்டபடியே வாரி வாரி வழங்கும் வள்ளலாக கருணை கடலாக இந்த கந்த பெருமான் நான் இருக்கும்போது நான் உனக்கான நல்லதை மட்டும் செய்யாம விட்டுடுவேனா என்ன? குழந்தை மனம் கொண்டவன் அல்லவா இந்த murugan? வேறு எந்த கடவுளிடம் நீ வேண்டி கிடைக்காதது கூட இந்த எம்பெருமான் murugan என்னிடம் கிடைக்கும்ன்றத நம்பிக்கவை. என்னிடம் வேண்டுபவர்கள் கேட்பது எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் அவர்களது விருப்பத்தை நான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். சில விஷயங்கள் தள்ளி போகும், தாமதமாகுமே தவிர ஒருபோதும் தவறி போகாது. நீ கேட்டதை கொடுக்காம இந்த murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். எவ்வளவுதான் உனக்கு நான் சோதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்தாலும் அதை தாண்டி நிச்சயமா நான் உன்னை சாதிக்க வைப்பேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த வெற்றிகளை கொடுத்து உனக்கான நல்லதையும் நடத்தி தரதான் போறேன். அடுத்தடுத்து உனக்கான நல்ல வாய்ப்புகள் உன் வாழ்க்கையில வந்து சேரும். இந்த முருகனின் அருளால உனக்கு சிறப்பான மகிழ்ச்சியான முன்னேற்றமான நாளாக இது இருக்க போகுது. இந்த முருகனை நம்பி வந்த உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடப்பதையும் அதை அழகாக நீ பார்த்து ரசிப்பதையும் இந்த ஊரும் உலகமும் வியந்து பார்க்க தான் போகுது. நீ நினைச்சதெல்லாம் நிச்சயம் நல்லபடியாக நடக்கும்.